கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம், உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்வமடி. நீ இல்லை என்றால் நானும் இங்கே ஏழையடி. நெடுங்காலமாய் புழங்காமலே எனக்குள்ள நேசம் கிடக்கின்றதே, உன்னை பார்த்ததும் உயிர் தூண்டவே உதடுகள் தாண்டி தெரிக்கின்றதே. தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே விதையாக, நீ அன்பாய் பார்க்கும் பார்வை என்று ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் ஆயுள் கூடுதடி. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. மழை மேகமாய் உருமாறவா, உன் வாசல் உயிராய் தூவா, மனம் வீசிடும் மலராகவா, உன் மீது தினம் பூ பூக்கவா, கண்ணாக கருத்தாக உன்னை காப்பேன் உயிராக. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா.
தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே விதையாக, நீ அன்பாய் பார்க்கும் பார்வை என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் தீருமடி. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. என் உள்ளே என் உள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஒரு வார்த்தை இல்லை கூற எதுவோ. கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். ஹலோ வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் காதல் காதல். அன்றாடம் நூறு வகை பூ பூக்கும், ஆனாலும் காயாகும் சிறு பூக்கள் தான். புன்னகையில் போட்டு வைத்த கோலம் இது, மழை மேகம் பொழிந்தாலும் நனையாதது. காதலன் காதலி தோற்பதுண்டு, காதல் ஒருவரும் தோற்பதில்லை. நடுக்கட்டு திருமணம் நல்லபடி, இன்னொரு பெண்மனம் வாழ்த்தும்படி. ஒரு ஜென்மம் போனாலும், ஒரு ஜென்மம் போனாலும், மறு ஜென்மம் ஆனாலும், ஒரு ஜென்மம் போனாலும் மறு ஜென்மம் ஆனாலும் தொடர்கின்ற கதைதானம்மா. காதல் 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 காதல். ஆ, உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே. Thank you, thank you. Handwriting super. Thank you, thank you Ramu. Hi Yoga brother, hi. Thank you. சாப்பிட்டாச்சு. கண்ணன். என்ன வேலை? என்ன வேலையா? ஹவுஸ் ஒய்ஃப் தான். Thank you, thank you. Shorts, reels, reels super. Thank you. Hi, hi. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உங்க சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. விதியோட நானும் விளையாட்ட பாரு, விளையாட காட்டுக்கு விதை போட்டதாரு. பாட்டு படிச்சா சங்கதி உண்டு, ஏன் பாட்டுக்குள்ள என் சங்கதி உண்டு சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து. பெண் கன்று பசுந்தேடி பார்க்கின்ற வேளை, அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. பெண்கன்று பசுந்தேடி பார்க்கின்ற வேளை, அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. என் வீதி அப்போது தெரிந்திருந்தாலே.